ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினால் உங்கள் அன்போடு வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் சிந்திக்கும்படியாக தென்னிந்திய திருச்சபை நமக்கு தந்திருக்கிற அருமையான தலைப்பு கர்த்தருடைய வார்த்தை, வேர்ட் ஆஃப் காட். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுளுடைய வார்த்தை என்று சொல்லி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அருமையான சத்திய வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொண்ணூற்றி ஏழு. உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறேன். இந்த நாளில் குறிப்பாக டிசம்பர் மாதம் இந்த இரண்டாவது வாதம் வாரம் என்று சொல்லுவது அங்கே திருமறையை குறித்து தியானிப்பதற்காக நாம் கூடி வந்திருக்கிறோம். இந்த திருமறை குறித்த வரலாறுகள் ஒருவேளை நமக்கு அநேக நிலைகளில் தெரிந்திருந்தாலும் இந்த நாளிலும் கூட அங்கே வட மேற்கு வேல்ஸ் தேசத்திலே அங்கே வாழ்ந்த அருமையான மேரி ஜோன்ஸ் என்கின்ற அருமையான ஒரு மகள் தன்னுடைய வாழ்விலே எட்டு ஆண்டுகள் இதற்காக கஷ்டப்பட்டு உழைத்து சேகரித்து எப்படியாகிலும் ஒரு திருமறையை தனக்கு சொந்தமாக வாங்க வேண்டும் என்பதற்காக நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் அவர் நடந்தே சென்று இந்த திருமறையை வாங்குவதற்கு எட்டு ஆண்டுகள் அவர் மிகவும் பிரயாசப்பட்டு உழைத்ததினால அதை தொடர்ந்து இந்த திருமறை எல்லா மக்களுடைய கைகளிலும் எளிதாக கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த நாட்களிலே அங்கே ஒரு சிலர் மாத்திரமே இருந்த அந்த திருமறை, ஒரு சிலர் கைகளிலே இருந்த திருமறை எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அங்கே திருமறை வேதாகம சங்கங்களை அங்கே உருவாக்கி அதனுடைய வளர்ச்சியாக நம்முடைய இந்திய தேசத்திலும் ஆயிரத்தி எண்ணூற்று பதினொன்றிலே இந்திய வேதாகம சங்கம் என்கின்ற அமைப்பிலே இந்த திருமறை எல்லா மக்களுக்கும் கிடைப்பதற்காக இந்த அருமைய அருமையான நிறுவனம் உருவாக்கப்பட்டதற்கு காரணம் அந்த அம்மையார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதாவது திருமறையை தான் பெற்று அதனுடைய ஆசீர்வாதத்தை வாசித்த பொழுது, அந்த தாக்கத்தை தான் பெற்றுக்கொண்ட பொழுது அது பிறரையும் சென்று அடைய வேண்டும், அந்த நன்மை அவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த அருமையான மேரி ஜோன்ஸ் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி. இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாக இந்த அருமையான கடவுளுடைய வார்த்தை மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி மீண்டுமாக அந்த தாக்கம் அடுத்தவர்களுக்குள்ளாக கொண்டு செல்லப்படுவதற்காக நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். அப்படியானால் முதலாவதாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற காரியம், இந்த திருமறையானது அது உயிர்ப்பிக்கும் வார்த்தையாக காணப்படுகிறது. உயிர்ப்பிக்கின்ற வார்த்தை என்று சொல்கின்ற பொழுது நமக்கு அருமையாக ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோமானால் அங்கே எலியா என்று சொல்லப்படுகிற மனிதனை நாம் பார்க்கிறோம். இந்த எலியாவினுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற பொழுது அந்த யேசபேலுக்கு பயந்து அவன் ஓடி ஒளிந்து கொண்டு அவன் ஒரு சூரச் செடியின் கீழாக உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி அவன் அங்கே சென்று தன்னுடைய பிராணனை எடுத்துக்கொள்ளும்படியாக அந்த அளவு சோர்ந்து போனான். ஒரு யேசபேல் கொடுத்த மிக நெருக்கடியான சூழ்நிலையின் அடிப்படையிலே. அப்பொழுது அந்த இடத்திலே அவன் சூறைச்செடியின் கீழே படுத்திருக்கிற பொழுது தேவதூதன் அவனை வந்து கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு அவனுக்கு உணவளிக்கிறார். உணவளித்து சாப்பிடு என்று சொன்ன பொழுது அவன் சாப்பிட்டு மறுபடியும் அதே படுத்துக் கொள்ளுகிறான். அப்பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே அங்கே ஒன்பதாம் வசனத்தில் பார்க்கிற பொழுது, அவன் ஒரு கெபிக்குள் போய் தங்கினான். இதோ கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, எலியாவே இங்கே உனக்கு என்ன காரியம் என்றார். பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனிதனை உயிர்ப்பிக்க கூடியதாக இருக்கிறது. போதும் கர்த்தாவே, என்னால் முடியவில்லை என்று சொல்லி அவன் தன்னுடைய நிலையிலே நான் எல்லாவற்றிலும் இது ஒரு பெண் என்னை மிக அழுத்தம் கொடுக்கிறாள் என்பதை உணர்ந்தவன் ஆண்டவரிடத்திலே நொந்து போய் வேண்டிக் கொள்ளுகிற பொழுது கர்த்தர் அவனை அவனை உற்சாகப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அவனுக்கு வேண்டிய உணவை கொடுத்தார். அதன் நிமித்தமாக ஒரே பர்வதம் மட்டும் அவன் கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் அந்த உணவினாலே தைரியமாக அவன் நடந்து சென்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அந்த இடத்திலே அவன் சென்று கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டானதினால, கர்த்தருடைய வார்த்தை அவனை பலப்படுத்தினதுனால, கர்த்தருடைய வார்த்தை அவனை உயிர்ப்பித்ததினால ஆண்டவர் அவனுக்கு சொன்னார், நீ செய்ய வேண்டிய காரியம் இன்னும் இருக்கிறது. என்ன காரியம் என்று சொன்னால், பதினைந்தாம் வசனத்திலே, நீ போய் ஆசகேலை சீரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ண வேண்டும், நிம்சியின் குமாரனாகிய யெகூவை இஸ்ரவேலிலே நீ ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட வேண்டும், சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை உன் ஸ்தானத்திலே தீர்க்கதரிசியாக நீ அபிஷேகம் பண்ண வேண்டும். மூன்று அடுக்கு பாதுகாப்புக்காக இந்த மூன்று நிலைகளிலும் அங்கே உனக்கென்று நீ தீர்க்கதரிசியையும் இரண்டு ராஜாக்களையும் அபிஷேகம் பண்ண வேண்டும். அந்த வேலை உனக்கு பெரிய வேலை என்று சொல்லி ஆண்டவர் அவனை உயிர்ப்பித்து அவனை ராஜாவை அபிஷேகம் பண்ணவும், அதோடு கூட அவருடைய வாழ்க்கையிலே ஒரு தீர்க்கதரிசியை தனக்கு பின்பதாக ரெண்டு மடங்கு அங்கே வல்லமையுடைய எலிசா என்கிற தீர்க்கதரிசியை உருவாக்கவும் ஆண்டவர் இந்த எலியாவை உயிர்ப்பித்து அனுப்புகிறார். போதும் என்று சொன்ன மனிதனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் மீண்டுமாக அவனை உயிர்ப்பிக்கிற அந்த நிலையை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பல்வேறு நிலைகளிலே அவர் உயிர்ப்பிக்கிறவராக காணப்படுகிறார். எப்படி? கர்த்தருடைய வார்த்தை நிமித்தமாக. மத்தேயு முதலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே நாம் பார்க்கிற பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அன்பார்ந்தவர்களே, அங்கே என்ன நடக்கிறது? ஆண்டவர் உயிர்ப்பிக்கிறவர் என்பதையும் ஆண்டுடைய வார்த்தை உயிர் உள்ளது என்பதையும் எதையெல்லாம் சொன்னாரோ அதை செய்து முடித்தார் என்பதையும் காட்டுவதே கர்த்தருடைய வார்த்தை. இந்த நாளிலே இந்த ஆண்டவர் நம்மை உயிர்ப்பிக்கிறவராக காணப்படுகிறார். சங்கீதம் பத்தொன்பது ஏழிலே பார்க்கிற பொழுது சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. உள்ளான மனிதனிலே மடிந்து போய் கிடக்கிறவர்கள், சோர்ந்து போனவர்கள், துக்கப்பட்டிருக்கிறவர்கள், இழப்பிலே கிடக்கிறவர்கள், அவருடைய ஆத்துமா நொய் நொந்து சோர்ந்து போனவர்கள், மரித்து போன நிலைமையிலே இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை உயிர்ப்பிப்பது கர்த்தருடைய வேதம், கர்த்தருடைய வார்த்தை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தை ஒரு மனிதனை உயிர்ப்பிக்க கூடியதாக காணப்படுகிறது என்பதை நாம் முதலாவது அறிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம்.
இரண்டா இரண்டாவதாக இந்த கர்த்தருடைய வார்த்தை என்று சொல்லுவது ஒரு மனிதனை உருவாக்கும் வார்த்தை என்பதை நம் திருமறையிலிருந்து கற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். உருவாக்குதல் என்றால் என்ன என்று நாம் பார்க்கிற பொழுது, ஒரு மனிதன் தான் இருக்கிற நிலையிலிருந்து எப்படி நடக்க வேண்டும், எப்படி அவன் தன்னுடைய ஷேப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுகிற வேத வார்த்தை. நீங்கள் பார்ப்பீர்களானால் ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக் கொள்ளுகிற பொழுது, ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினா பதினேழு வசனங்களிலே வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. பாருங்கள், வேதத்தில் எவ்வளவு அருமையாக சொல்லப்படுகிறது. இந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் அது தேவ ஆவியினால் ஏவப்பட்டு பல்வேறு மனிதர்களாலே, தீர்க்கதரிசிகளாலே, தேவ ஊழியர்களாலே அது எழுதப்பட்டது. புதிய ஏற்பாட்டிலே வருகிற பொழுது அவருடைய சீஷர்களை அழைத்தார், அவர்கள் எழுதினார்கள். அவருடைய சீஷர்களை பவுலடிகளாரை ஆண்டவர் தெரிந்து கொண்டார், அவர் நிருபங்களை எழுதினார். இதெல்லாம் எதற்காக தேவாவினால் எழுதப்பட்டது என்று சொன்னால் அங்கே சொல்லப்படுகிறது, அவன் ஒரு மனிதன் தேறினவனாக, அவன் உருவாக்கப்படுகிற ஒரு நிலையை அங்கே கொண்டு வரத்தக்கதாக, நற்கிரியைகளை செய்கிற உருவாக்கத்தை அவன் பெறத்தக்கதாக, சீர்பொருந்தலுக்கும் நீதியை அறிந்து செயல்படுவதற்கும் ஒரு மனிதனை உருவாக்குவது என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்கிற ஜனங்கள் ஒரு காலங்களிலே தன்னுடைய வாழ்வினுடைய தீமையான காரியங்களிலிருந்து ஒரு புதிய மனுஷனாக அவர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு காரணம் இந்த கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனிதனை அவ்வாறாக அது மாற்றுகிறது என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுத் தருகிறது. வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாம் பார்க்கிற பொழுது அங்கே பத்தாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோமானால் அங்கே சொல்லப்படுகிறது, அங்கே உன் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, நான் தூதனிடத்தில் போய் அந்த சிறு புத்தகத்தை எனக்கு தாரும் என்றேன். அதற்கு அவன், நீ இதை வாங்கி புசி, இது உன் வயிற்றுக்கு கசப்பாயிருக்கும், ஆகிலும் உன் வாய்க்கு இது தேனை போல மதுரமாயிருக்கும் என்றான். பாருங்கள், ஒரு மனிதனை உருவாக்குவது என்பது இந்த கர்த்தருடைய வார்த்தை நீ கேட்டு பெற்றுக் கொள்கிற பொழுது அது உன்னுடைய வாய்க்கு மதுரமான ஒரு இன்பமானதாக காணப்படும். உள்ளே சென்று உன்னுடைய ஆத்மாவிலே காணப்படுகிற குறைவுகள், உள் உள்ளே இருந்து எழும்புகிற சிந்தனைகள், இருதயத்திலே இருக்கிற கரைகள் எல்லாவற்றையும் அது மாற்றுகிற ஒரு மருந்தாக அது காணப்படுகிறது. எல்லா தீமையான காரியங்களை எடுத்து போடுகிற மருந்தாக அது உன் வயிற்றுக்கு அது கசப்பாயிருக்கும். பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாங்குகிற ஒரு காரியம். சிறு புத்தகம் அவருடைய கையிலே கொடுக்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த புஸ்தகத்தை வாங்கி அவன் செய்த பொழுது அதே போல தனக்கு மாறினதாக அங்கே யோவான் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்கள், இந்த நாளிலே உருவாக்கும் வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். நம்ம இன்று இந்த அளவு அங்கே உருவாக்கி இருக்கிறது ஆனால் அது கர்த்தருடைய வார்த்தை வந்தது நிமித்தமாக அடிமைத்தனங்களிலிருந்து சுதந்திரத்திற்கு நம்மை உருவாக்கி இருக்கிறது. தீமைகளிலிருந்து பாவ வாழ்க்கையிலிருந்து ஆண்டவருக்கு பயப்படுகிற ரட்சிப்பின் வாழ்க்கைக்கு நம்மை உருவாக்கி இருக்கிறது. ஆண்டவருடைய அன்பை வெளியே கொண்டு செல்கிற இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே நற்கிரியைகளை செய்கிறவர்களாக ஆண்டவர் நம்மை உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் அது கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை அது நம்மை உருவாக்குகிற ஒன்றாக காணப்படுகிறது. மூன்றாவதாக நாம் பார்க்கிற பொழுது இந்த கர்த்தருடைய வார்த்தை என்று சொல்கிற பொழுது அது நம்மை உயர்த்தும் வார்த்தையாக சொல்லப்படுகிறது. உயர்த்தும் வார்த்தை என்று சொல்கிற பொழுது எந்த நிலைகளிலே அது நம்மை உயர்த்துகிறது என்று சொன்னால், உபாகமத்தின் புஸ்தகத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களானால் உபாகமம் ஆறாம் அதிகாரத்திலே இங்கே சொல்லப்படுகிறது. ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், இஸ்ரவேலே நீ நன்றாய் இருப்பதற்கும் உன் பிதாக்களின் தேவனாய கர்த்தர் உனக்கு சொன்னபடி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீ மிகவும் விருத்தி அடைவதற்கும் அவைகளுக்கு செவி கொடுத்து அவைகளின்படி செய்ய சாவதானமாயிரு. அங்க பாருங்க, உபாகமத்தின் புஸ்தகத்தில் ஆண்டவர் சொல்றாரு, இந்த கர்த்தருடைய கட்டளையின்படி நீ கேட்டு அதை செய்வதற்கு நீ காரணமாக இருக்கும் பொழுது என்ன இருக்கும்? நீ நன்றாய் இருக்க முடியும், நீ ஆசீர்வாதமாக இருக்க முடியும், நீ விருத்தி அடைய முடியும், நீ எல்லா நிலைகளிலும் விருத்தி அடைந்து ஆண்டவரை நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்கதாக தேசத்திலே உயர்ந்த காரியங்களை நீ அனுபவிக்க முடியும் என்பதை அவர் குறிப்பிடுகிறார். இதை நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை அவர் சொல்லுகிற பொழுது எப்ப இது உனக்கு சந்திக்கும் சம்பவிக்கும் என்று சொல்லுகிற பொழுது அங்கே சொல்லுகிறார், இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. கர்த்தருடைய வார்த்தையை உன் இருதயத்தில் நீ வைக்கணும். அப்படி இருதயத்தில் வைக்கின்ற பொழுது நீ எப்படி வைக்க முடியும் இருதயத்திலே என்று சொன்னால் அவர் விளக்கம் சொல்லுகிறார், உன் பிள்ளைகளுக்கு நீ கருத்தாய் இதை குறித்து போதிக்க வேண்டும். உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் வழியில் நடக்கிற போதும் படுத்துக் கொள்ளுகிற போதும் எழுந்திருக்கிற போதும் நீ அவைகளை குறித்தே பேச வேண்டும். அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்ள வேண்டும். அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபக குறியாக இருக்க கடவது. அவைகளை உன் வீட்டு நிலைக்கால்களிலும் உன் வாசல்களிலும் நீ எழுதி வைக்க வேண்டும். பாருங்க, உன் இருதயத்தில் இந்த கர்த்தருடைய வார்த்தை எப்படி இருக்கணுமா? பிள்ளைகளுக்கு தெளிவா கற்றுக் கொடுக்கணும். உன்னுடைய சிந்தனை எப்பொழுதும் அதை சார்ந்ததாகவே இருக்க வேண்டும். கைகளில் அதற்கு அடையாளங்களையும் நெற்றியிலே நடுவிலே அடையாளங்களையும் ஏற்படுத்தி அந்த வார்த்தைகளை எப்பொழுதும் உனக்குள்ளாக வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். உன் வீட்டின் நிலைக்கால்களிலும் உன் வீட்டினுடைய வாசற்படியிலும் அதை எழுதி அங்கே போட வேண்டும். நம்முடைய வீடுகள் எல்லாத்திலும் நம்ம எழுதி போட்டிருக்கிறோம். வசனம் கிடக்கிறது உண்மைதான். ஆனால் அந்த வசனம் என்னுடைய இருதயத்திற்குள் இருக்கிறதா? அன்பார்ந்தவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனிதனை உயர்த்துகிறது. இந்த வார்த்தையை கேட்டது நிமித்தமாகத்தான் ஒரு காலங்களில் அடிமைகளாக நாம் இருந்த நாம் இப்பொழுது ஆடை உடுத்தி சிறந்தவர்களாக மாறி இருக்கிறோம். ஒரு நாட்களிலே கல்வி மறுக்கப்பட்டவர்களாக இருந்த நாம் இன்று ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக அனைத்து நிலைகளிலும் கல்வி பயின்று தேசத்தின் உயர்ந்த பொறுப்புகளிலே வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது கர்த்தர் நமக்கு கொடுத்த கிருபை.
கர்த்தருடைய வார்த்தை நமக்கு கொடுத்த ஆசீர்வாதம், வெளி தேசங்களிலிருந்து மிஷனரிகள் வந்து கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு வந்ததினாலே இன்று அதை நம்மை தாக்கம் செய்து அவர்களை தாக்கி அவர் நிமித்தமாக நமக்குள் அதை ஒரு மிகுந்த ஒரு கரிசனையை உண்டாக்கி அந்த வார்த்தை நிமித்தமாக நாம் இன்று உயர்த்தப்பட்டிருக்கிறோம். இந்த சமூகத்திலே உயர்த்தப்பட்டிருக்கிற நாம் இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் தேவ வார்த்தையை நாம் மற்றவர்களுக்கு இலவசமாக கொண்டு செல்லவும், நாம் பெற்ற நன்மைகளை பிறரும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அந்த மேரி ஜோன்ஸ் அம்மையார் எப்படியாவது இந்த திருமறை எல்லா மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னது போன்ற இந்திய தேசத்திலே ஆயிரத்தி எழுநூற்று ஆறுகளிலே வந்து அருமையாக நம்மத்திலே தரங்கம்பாடியிலே ஊழியம் செய்த அருமையான ஐயா அவர்களை நாம் எண்ணி பார்க்கத்தக்கதாக சீகன்பால்க் அவர்கள் இங்கு வந்து தமிழிலே முதல் முதலாவதாக வேதத்தை மொழிபெயர்த்து தமிழிலே அச்சு எந்திரத்திலே ஏற்றி எல்லா மக்களுக்கும் தமிழிலே இந்த வேதாகமம் கிடைக்க செய்தாரே. இதை எண்ணி பார்த்து இந்த வேதாகமத்திற்குரிய முக்கியத்துவங்களை எண்ணி பார்த்து நாமும் தேவ சமூகத்திலே கடந்து வருவோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த திருமறை ஒழுங்காக கற்றுக் கொடுப்போம். நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதத்தின் பாதையிலே கடந்து வருவதற்கு ஒரு காலங்களிலே ஓய்வு நாள் என்று சொன்னால் ஒரு சங்கீதத்தை படித்து ஒப்புவித்த நம்முடைய பாரம்பரியம் இன்று நம்முடைய பிள்ளைகள் திருமறையை கையில் எடுக்காமல் சென்று கொண்டிருக்கிற சூழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்போம். நாமும் இந்த திருமறைக்கான முக்கியத்துவத்தை கொடுப்போம். கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். அருமையாக இந்த நாளில் நாம் சிந்திக்கும்படியாக சொல்லப்பட்ட வார்த்தை, முதலாவதாக கர்த்தருடைய வார்த்தை என்பது ஒரு மனிதனை உயிர்ப்பிக்க கூடியதாக இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை என்பது ஒரு மனிதனை அவர் உருவாக்குவதற்காக இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். கர்த்தருடைய வார்த்தை என்பது ஒரு மனிதனை உயர்த்துவதற்காக சமூகத்திலும் பல்வேறு அமைப்புகளிலும் வாழ்க்கை முறைகளிலும் உயர்ந்திருக்கத்தக்கதாக ஆண்டவர் கிருபை தருகிறார். செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திலும் ஆண்டவருடைய வார்த்தை நிமித்தமாக அங்கே ஆசீர்வாதங்கள் பெருகிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த நல்ல நாளிலே தேவ சமூகத்திலே வந்த ஒவ்வொருவரும் இந்த கர்த்தருடைய வார்த்தைக்கான முக்கியத்துவத்தை கொடுப்போம். நாம் பெற்றுக்கொண்ட அந்த தாக்கங்களை பிறருக்கு கொண்டு செல்லுவோம். ஆண்டவர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அப்படியே நாம் தலையில் தாழ்த்தி ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். தேவனே, இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளாக கர்த்தருடைய வேதத்தை புன புரிந்து கொள்ள கர்த்தர் தந்த கிருபைகளுக்காக நன்றி சுவாமி. உம்முடைய வேத வார்த்தை எங்களை உயிர்ப்பிக்கிறது, சோர்ந்து போன எங்களுடைய ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. ஆண்டவரே, அநேக நேரங்கள் நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன பொழுது எங்களை உருவாக்குகிற ஒன்றாக இருக்கிறது. அநேக நேரங்களிலே ஆண்டவரே எங்களை உயர்த்தி அதை எங்களை மேன்மையாக வைத்திருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். சமூகத்திலும் குடும்பங்களிலும் தேசத்திலும் திருச்சபையிலும் உடைய பிள்ளைகளை உயர்த்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும் எங்கள் திரு ஆண்டவரே குடும்பத்தின் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும், இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பேர் பேராக சந்தித்து ஆசீர்வதித்தருளும். கர்த்தருடைய வார்த்தையின் ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.